அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இந்த 2-3 நாளாக கொஞ்சம் நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. இன்றைக்கி என்றாங்கன்னா மறுபடியும் மூடிக்கிச்சு. ஒரு மாதிரி மத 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 மதன்னு இருக்குது. மழை பேஞ்சாவாச்சும் ஆகும், அதுவும் பேஞ்சு தொலைய மாட்டேங்குது. ஒன்றும் பேயறதா இருந்தால் பேஞ்சிடணும், இல்லாட்டி பேயக்கூடாது. இங்கே எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. காலையில் ஆட்டெல்லாம் வெளியே விட்டுட்டு இந்த கோழி வெளியே வர ட்ரை பண்ணுச்சு. என்ன பண்ணேன், பட்டுன்ட்டு உள்ளார சாத்திட்டு வந்துட்டேன். பாருங்க இந்த வாத்து பாய்ஸை, இதுங்களுக்கு பயந்தே மனுஷன் சாக வேண்டியதாக இருக்குப்பா. பா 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 பா. காலையில் இந்த கிண்ணி கோழி இவங்க எல்லாத்தையும் உள்ளார விட்டு வந்துட்டேன். ஏன்னா அது என்ன பண்ணுதுன்னா, இன்னைக்கு பாருங்க இந்த ஆடு யார் போட்டு இப்படி தள்ளினா, ஐயய்யய்யய்ய, இந்த வேலை யார்ப்பா பார்த்தா. வேறு இப்போ தான் கக்கா வந்து வெளில வந்து இவ்வளோ கக்கா போகுது. அப்போ என்ன பண்ணுறீங்க? ஆ, அது முட்டை எதுவும் உடச்சிச்சா? நான் அதில் உட்காந்துட்டு இருந்தா முட்டை போட்டுருப்போன்னு நினைக்கிறேன். வா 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 வா. டேய் டேய் டேய், தட்டி விடாத. அழகா ட்ரேயில் போட்டிருக்கேன். ஆ, எல்லாம் இதாக இருக்குன்னு சொல்லி போட்டு தான் ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன். ஆ, பாருங்க இப்படி போட்டு எல்லாத்தையும் கிளச்சி வச்சுருக்கானுங்க. ராவடி பண்ணி வச்சுருக்காங்கல்ல, பெரிய ராவடியா. ஆ, இது முட்டை கிட்டே உடைக்கல, அது எதுவும் டேமேஜ் ஆகல. அம்மாடி, ஐயோ வர வர இந்த ஆடுங்க ரொம்ப ராவடி பண்ணுதுங்க. நீ ஏண்டி, உனக்கு என்ன வேணும்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, நம்ம மக்கள் க்ளீன் பண்ண மாட்டாங்க, நாளைக்கு தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ எல்லாம் திண்டுக்கிட்டு இருக்கு. நம்ம போய் இது எடுத்து வச்சுட்டு வந்துடலாம், தண்ணி பிடிச்சிட்டு வந்துடலாம். ஆக்சுவலி இன்னைக்கு தான் நான் நோட் பண்ணுறேன், இந்த கோழி நல்லா பாதுகாக்கும். ஏன்னா போன தடவை அந்த சின்ன கருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா கண்ணும் கருத்துமாக இருந்து பாதுகாத்து கொண்டு வந்து மட்டும்தான். அது எப்படி இது பண்ணுன்னு தெரியல. ஆக்சுவலாக அது போன தடவை முட்டை வச்சு வேஸ்ட் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே இங்கே, ஹே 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 ஹே, போ போ போ, ஓடு ஓடு, வெளில போ வெளில போ, உங்களுக்குலாம் இங்கே இல்லை போ. பாருங்க, போய் அது குஞ்சுக்கு வச்சிருக்கிறத போய் பிடிங்கி சாப்பிட்டுக்கிட்டு ஓடி வெளியே வெளில போய் வெளில போ. இந்தாடி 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 உம்பிடிங்க. அதுங்க வெளியே போச்சுன்னா வெளியே போய் அழகாக மேய்ஞ்சி எல்லாம் சாப்பிட்டு வரலாம். உள்ளார வந்து உக்காந்துக்கிட்டு போடா. இவனுங்க ரெண்டு பேரும் பண்ணுற ராவடி, இவனுங்க ரெண்டு பேரையும் சூப் போட்டுற வேண்டியதான். போ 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 போ. இதை எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதுக்கு இப்படியே விட்டலாம்னு நினைக்கிறேன். என்ன இது நம்ம மக்கள் எதுவும் பண்ணுறதில்ல. இந்த கூட்டம் வரப்போ அவன் சித்திராக்கா இருந்துக்கிட்டு பயந்துக்கிட்டு கோழியை தூக்கி இது வெளியே விட்டுறாங்க. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. இல்லைனாட்டி இப்படி ஃப்ரீயாக விட்டோம்னா அது பாட்டு அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த ஃபீட் நல்லா எடுக்குதுங்க கோழிங்க. சொன்னாங்க இது போட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக வளர்ந்துரும், கோழியும் நல்லா ஹைட்டாக வளர்ந்துரும். நீங்கள் ஒரு மாதம் உள்ளார வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே விட்டால் கூட நல்லா பெருசாக வந்து இது பாதுகாத்துக்கும் அப்படின்ட்டாங்க. சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போம், இந்த ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி போட்டு வாங்கி விட்ருக்கேன். நான் அது குஞ்சு எத்தனை குஞ்சு பொரிக்குது என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. ஓடுறா பாருங்க, ஓடுறா பாருங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா, ஏரியா ஃபுல்லாக களைச்சிட்டான். ஸோ இந்த தடவை நல்லா ஆட்டோட அந்த எருவெலாம் உள்ளே இருக்கனால நல்லா மேய்ஞ்சி சாப்பிடும்னு நினைக்கிறேன். தண்ணி வைக்கல, இந்த போய் இப்போ தண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். தண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏ உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே உள்ள போ. நல்லா கிரண்டி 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 சாப்பிடுது. என்ன இந்த அந்த கோழி இந்நேரம் வரைக்கும் உள்ளார வர விடல. நான் வந்து அந்த கோழியை பிடிச்சி கொண்டு போய் உள்ளார விட்டு அதை அடைச்சி விட்டு வந்தேன். ஸோ எல்லாம் நல்லாவே கிளறி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோம், அவங்க பாட்டுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம போயிட்டுடலாம். பாய் பாய் சொல்லியிருப்பா போபோக்கு. ஆ ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி திடீர்னுட்டு ஒரு மழை. அப்போ தான் நான் இங்கேருந்து கடைக்கே போனேன். அங்கேருந்து அடிச்சுழுந்து ஒடியாந்தா கரெக்டாக இங்கே வந்து சேர மழை நின்றுச்சுங்க. போய் கீழே போய் கோழி இது ஆட்டை ரெண்டையும் அவுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அவுத்துட்டு வந்துடலாம். இந்த இங்கே ஒரு இங்கே இருங்க, இங்கே ஒருத்தி கூடு கட்டி உட்காந்து அடக்காத்துட்டு இருக்கு. உள்ளார உட்காந்துருக்கு, குருவி உட்காந்துருக்கு உள்ளார. ஓடி போயிடுச்சு.
இது சேஃப்டியாக இருக்குது. ஆனால் அதுங்க தான் அங்கே போய் கட்டிடுச்சு. சுற்றி சுற்றி நிறைய கட்டுறதுனால நான் இங்கே ரெண்டு அப்படி செவுத்துல ஒரு 2-3 நெஸ்ட்டு வைக்கலான்ட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இது இந்த குருவி கூடு இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கி வச்சு பார்ப்போம். அதில் வந்து எதுவும் கட்டுதான்ட்டு. அது சேஃப்டியாக இருக்கும்ல அதுங்களுக்கு. எல்லாம் இப்போ மழை முடிஞ்சு அப்படியே ஹாயாக ரவுண்ட் அடிச்சிட்ருக்காங்க. நம்ம போய் அவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ காலையில் இங்கே கீழேருந்து வந்து இவ்வளோ தூரம் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எங்கே போனானுங்கன்னு தெரில. இவங்களை தேடி நம்ம போகணும். பப்பி உக்காந்துருக்கு பாருங்க அழகா. ப்ரௌனி வரல, வந்தான்னா கூட்டிகிட்டு போயிருப்பேன் நேரம். எங்கே போனானுங்க? அலிபாய் கீழே போயிருப்பானுங்க. போயிட்டு வரேன் கீழே. இந்தா பாருங்க, கத்தீஜா இங்கே இருக்கா. அலிபாய், அலிபாயா கத்தீஜாவா? அலிபாய், அலிபாய் எங்கேயோ உள்ளார் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு. அலிபாய் வரானா? அலிபாய், டே அலிபாய் வந்துட்டான். அலிபாய் வந்துட்டான். ஸோ ஓரளவுக்கு அது பழகிக்கிச்சு. அந்த ஒரு அவங்கள தான் கூப்பிட்றோன்ட்டு. ஆ பழகிட்டீங்களா நீங்கள்? ஆ இவ்வளோ நாளாச்சா எங்கள் கூட பழகிறதுக்கு? ஆ நல்லா சாப்பிட்டீங்களா? என்ன இவ்வளோ நேரம் மேய்ஞ்சி என்னடா ஒன்றுத்தீங்க நான் வயிற்றுல? காலையிலேருந்து இன்றைக்கி ஃப்ரீயாக தானே விட்டுருந்துச்சு. இவ தான் போய் இங்கே சிக்கிக்கிட்டா. ஆ ஆடிங்க ஆய் வா, போடுற போடுறா போடுறா போடுறா, எடுத்துட்றேன் எடுத்துட்றேன். ஆ போ, போங்க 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 போங்க. இங்கே காலெல்லாம் சுற்றிக்கிட்டு, ஆ காலெல்லாம் சுற்றிக்கிட்டீங்களா?
போ அலிபாய் நல்லா போ, புடி வந்துருச்சு, ஜம்முன்ட்டு ஆயிட்டார். கத்திஜா தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது, அலிபாய் பரவாயில்ல. கத்திஜாவை தேத்துறேன் பாருங்க, ஆளை ரெடி பண்ணி கொண்டுறேன் பாருங்க. மழை வேறு மறுபடியும் வர மாதிரி இருக்குது. இந்த கோழிங்கெல்லாம் எங்கே போச்சுங்கன்னே தெரியல. இந்த ஆட்டை கூட்டிகிட்டு வரப்போ இங்கே தான் எல்லாம் நின்றுருந்தாங்க. ஆட்டை கட்டிட்டு நான் வெளில வந்து பார்க்குறேன், ஆளை காணோம். எங்கே போச்சுங்கன்னே தெரியல. எல்லாம் அந்த சேவல் கூட சேர்ந்து எல்லாம் யாரையும் காணோம். நான் சின்ன கருப்பு மட்டும்தான் இருக்குது, மற்ற யாரையும் காணோம். எல்லாம் அப்படியே ஒரு பேட்சாக எங்கே தான் போச்சுங்கன்னு தெரில. மழை வேறு வர மாதிரி இருக்குது. ஏன் அவன்கிட்ட அடி நவுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறா. இங்கே எதுக்கு இப்படி போட்டிருக்குன்னா, இந்த ஆடுங்க வந்து ஈரத்துக்கு கீழே உட்காராதான். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டா வந்து இதில் ஏறி உக்காந்துக்கும் அப்படின்னாங்க. எதுவும் அதுக்கு டிசீஸ் எதுவும் வராது அந்த மாதிரி சொன்னாங்க. யூரின் போனாலும் எல்லாம் கீழே போய்க்கும் அப்படின்னாங்க. அதனால் பார்த்தேன், டயர் இருந்துச்சு. 4 டயரை தூக்கி கீழே போட்டு ஓட்டை தூக்கி மேலே போட்டு வச்சாச்சு. செட்டாதான் பார்ப்போம். செட் ஆச்சுன்னா ஒரு 4 பலகாய் வாங்கி போட்டோம்னா அது பாட்டுக்கு அதில் உட்காந்துக்கும். முதல்ல இவங்களை எங்கேத்த கொண்டு போய் நான் தேடுறதுன்னு தெரியல. ராவடி பண்ணுதுங்க. எல்லாம் இங்கே தாங்க இருந்துச்சு. அந்த பேட்ச் புதுக்கோழி 2, சேவல், அந்த பொறிக்கோழி, பெரிய கருப்பு எல்லாம் இங்கே இருந்துச்சு. வாத்து எல்லாமே இருந்துச்சு. இப்போ பார்த்தா வாத்து மட்டும்தான் இருக்குது, மற்ற யாரையும் காணோம். எங்கே போச்சுங்கன்னே தெரியல. இது போய் உள்ளார எது எது எங்கே போய் உட்கார போகுதுன்னு தெரியல. அதுவும் வேற ஒரு யோசனையாக இருக்குது. ஏதாச்சும் கூண்டுக்குள்ளார போய் உட்காந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. எங்கே போய் உலாவிட்டு இருக்குன்ட்டு. எப்படி உங்களுக்கு ஒரு மனசாட்சியே வேண்டாமா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? மழை வர மாதிரி இருக்கு, எல்லாம் கூண்டுக்கு வந்தீங்கல்ல, ஒழுங்காக போய் உள்ளார சேர வேண்டியதானே. எங்கே போய் வேறிக்கிட்டு இருக்கிறது பாரு. இங்கே 4வது தவணைக்கு வந்துட்டாங்க. எல்லாம் இங்கே கீழே இருக்குங்க. இதை பிடிச்சி மேலே ஏற்றி அடைக்கிறக்குள்ளார இது இங்கே ஒரு படி ஒன்று இருக்குமே, அது இங்கே. ஆனால் ஸோ இப்படியே இறங்க வேண்டியதான். இங்கே வந்து அங்கே கீழே உலாவிட்டு இருக்காங்க. என்ன ரோதனை பண்ணுதுங்க பாருங்க. அங்கே தாங்க அப்போ தான் ஒரு 5 நிமிஷம் கூட இருக்காது. ஒரு 5 நிமிஷத்தில் எவ்வளோ தூரம் ஓடியான்ட்டாங்க. எங்கே ஒட்டு மொத்த கும்பலும் எங்கே இங்கே தான் இருக்குது.
இங்கே இருக்குங்களா? இன்னும் கீழே போயிட்டாங்களா? அடா ஆளை காணா, இப்போ தானே இங்கே இருந்துச்சுங்க. எட்டி பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? ஹே ஓடு போ. எல்லாம் இந்த இவன் பண்ணுற வேலை. எங்கே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு பாரு. என் பேண்ட்டு கீண்ட்டுலாம் ஈரமாகி போச்சு. காப்பி செடிக்குள்ளார நுழைஞ்சு வரக்குள்ளார. போங்கடா, ஓடு ஓடு. எங்கே இன்னொருத்தி ஓடு, எல்லாம் ஓடு மேலே. ஓ இங்கேயும் இருக்குங்க. நம்ம இதுலேயும் பிளட் பெரி நம்ம அங்கே தான் இருக்குன்னு நினச்சோம், இங்கேயும் இருக்குது. இதான் நிறையா இருக்குது ஓரமாக பார்டரில். ஏய் ஓடு ஓடு ஓடு. அப்பாடி, இதுங்க ரெண்டும் ஒரு சைடே ஏறுது. பொறுங்க, எல்லாத்தையும் அடைச்சி விட்டு வரேன். ஒரு வழியாக எல்லாத்தையும் உள்ளே வந்தாச்சு. என்ன யாரும் எங்கேயும் போகாமல் அப்படியே சைலண்ட்டாக ஏறணும் மேலே. பார்த்தீங்களா? கிண்ணி கூட ஏற அங்கிட்டு போகுது. ஏய் ஏறு ஏறு ஏறு, நீ ஏறுறா, நீ ஏறிட்டேன்னா வேலை முடிஞ்சிடா. ஏறு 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 மேலே ஏறா, மேலே ஏறு ஏறு. ஓடு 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 ஓடு. அவ ஒருத்தி அங்கே ஓடிட்டா. அவளை போய் துரத்திட்டோம். ஆடே சாடிக்காதீங்களா என்னைய. அடே அவள் அது நாக்கா உள்ளார போயிடும்னு நினைக்கிறேன். அடுத்தது கிண்ணி கோழி, கிண்ணி கோழி சொல்லவே தேவையில்ல, அது தானாகவே போயிடும். இவளை மட்டும் ஓட்டிட்டு வந்துட்டா வேலை முடிஞ்சுச்சு. ஓடு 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 போ போ. என்னென்ன அலப்பறை பண்ணுறாங்க பாருங்க நம்மளை போட்டுக்கிட்டு. ஆ அது ஏறி. ஏ ஏ ஏ ஆ போ போ. நீ கிண்ணிக்கோழி வந்துருச்சா? நீ என்ட்ரி பண்ணுறீங்க.
ஐயோ, அவன் அங்கே போயிட்டான். ஐயையோ, இது எங்கெங்க இங்கே எங்கே ஏறிடுச்சு. ஸோ எல்லாம் வந்துட்டாங்க. இருக்கிறதுலே ஒஸ்ட்டு இந்த ஆடுதாங்க. ரொம்ப ராவடி பண்ணுது. இங்கே அந்த முருங்கை குச்சிக்கு இவ்வளோ ராவடி. ஆ அவனுங்க எப்படி தொத்து போட்டுக்கிட்டு மற்றவங்க எல்லாம் ஏறிட்டாங்க. நீ இவ இந்த குஞ்சுங்களை என்ன பாடுபடுத்த போகிறாளோ தெரியலையே, பயமாக இருக்கே. ஏதாச்சும் ஒரு கூண்டுக்குள்ளே போய் கம்முன்ட்டு உக்காந்துட்டோன்னா பிரச்சனையே இல்லை யாருக்கும். மற்றவங்க எல்லாம் மேலே ஏறிட்டாங்க நீட்டாக. இந்தா இதை தவிர. ஏண்டி ஒயரை போய் கடிச்சிட்டு இருக்க, அறிவு கட்டவளை குச்சியா? இவ்வளோ இழுத்து கட்டியாச்சு. கட்டிட்டு எல்லாத்தையும் அடைச்சாச்சு. நம்ம கிளம்ப வேண்டியதான். இவ ரொம்ப ராவடி பண்ணுறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாத்துங்க வேற. வா இப்போ ஜாவு போனால் இங்கே எங்கேயும் போக முடியாது. எல்லாத்தையும் போட்டு உடச்சிக்கிட்டு என்னென்ன ராவடி பண்ணுற நீ.